ரிலீஸுக்கு முன்பே ஒரு படத்தினுடைய டயலாக் வைரலாக இருக்குன்னா அது Vattaiyan படத்தினுடைய டயலாக் கண்டிப்பாக நம்ம சொல்லலாம். கூறி வச்சா இறை விழணும் அப்படின்னு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் பேசும் அந்த டயலாக். இப்போ Vattaiyan படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த படம் தீபாவளிக்கு வெளிவர இருப்பதாக தகவல்கள் வந்த வண்ணம் இருக்கின்றதுங்க. அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கடைசி அவருடைய ஷெடியூலில் கடைசி ஷெடியூல் தான் நடிக்க போறார். மற்ற எல்லா பார்ட்டும் முடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த படத்தை பொ- பொறுத்த வரைக்கும் வேட்டையனை பொறுத்த வரைக்கும் நிறைய போ நிறைய ஷூட்டிங் வந்து அவுட்டோரில் பண்ணியிருக்காங்க. அதுவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கேரளாவில் தொடங்கி ஹைதராபாத் வரைக்கும் போயிருக்கு. கேரளாலேருந்து தமிழ்நாட்டின் பகுதிகளெல்லாம் போய் பாண்டிச்சேரியில் கூட நடந்துட்டு அதுக்கப்புறம் ஹைதராபாத் போயிருக்கு. அப்போ கேரளா, புதுச்சேரி, அதுக்கப்புறம் தமிழ்நாடு, ஹை- ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா, எவ்வளவு பகுதிகளில் நடந்திருக்கு பாருங்க இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு. ஏன்னா இந்த படத்தினுடைய கண்டென்ட் அந்த மாதிரிங்க. அதாவது போலி என்கவுண்டர் இந்த விஷயத்தை இந்த படம் டீல் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப அற்புதமான முறையில் படம் வந்திருப்பதாக படக்குழுவினர் தெ- தெரிவிக்கிற கருத்துக்கள் வந்து நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜெயிலர் டூ கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இப்போ ஜெயிலர் டூ கன்ஃபார்ம் ஆயிருக்கிறதுல நமக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் என்ன, சூப்பர் சுப்புவினுடைய லிரிக்ல ஒரு பாடல் இருக்குமா அந்த படத்தில் அப்படிங்கிற அந்த ஒரு எதிர்பார்ப்பும் இருக்குது. ஏன்னா ஜெயிலர் படத்தில் வெளியாகிய அந்த ஒரு பாடல் அலப்பற கிளப்புறோம் ஹுக்கும் பாடல் வந்து பட்டி தொட்டி எங்கும் அது ஃபேமஸ்ஸு. இந்த ஜெயிலர் டூலையும் சூப்பர் சுப்பு எழுதுவாரா பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன் வேட்டையனில் கூட இருக்கலாமே.